நற்றிணை அக இலக்கியத்தின் முத்தமிழ். நற்றிணை என்பது சங்க இலக்கியங்களில் ஒன்றாகும். இது முதன்மையாக காதல், பிரிவு, தோழி, தலைவன், தலைவி போன்ற அகப்பொருள் உணர்வுகளை பாடும் ஒரு தொகுப்பாகும். நல் என்னும் சொல் நல்லொழுக்கம், நல்லறம் என்பவற்றை குறிக்கும். இதனால் நற்றிணை என்பது நல்லொழுக்கத்தை பாடும் நூல் என பொருள்படும். நற்றிணையின் சிறப்புகள். அக இலக்கியத்தின் உச்சம். நற்றிணை அக இலக்கியத்தின் உச்சமாக கருதப்படுகிறது. காதல், பிரிவு போன்ற உணர்வுகளை மிகவும் நுட்பமாகவும் அழகாகவும் விவரிக்கிறது. தொல்காப்பிய இலக்கணத்திற்கு ஏற்ப அமைந்தது. தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள இலக்கண விதிகளுக்கு ஏற்ப நற்றிணை இயற்றப்பட்டுள்ளது. தோழி பாத்திரம். நற்றிணையில் தோழி பாத்திரம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. தலைவன், தலைவி இடையே உள்ள உறவை பலப்படுத்தும் பணியை தோழி செய்கிறாள். இயற்கை வர்ணனை. நற்றிணையில் இயற்கை வர்ணனைகள் மிக அழகாகவும் விவரமாகவும் இடம்பெற்றுள்ளன. இயற்கை உணர்வுகளை காதல் உணர்வுகளுடன் இணைத்து பாடியுள்ளனர் புலவர்கள். உவமைச் செறிவு. பரிபாடலைப் போலவே நற்றிணையிலும் உவமைகள் மிகுதியாக காணப்படுகின்றன. இயற்கை பொருட்களை ஒப்பிட்டு பாடும் முறை நற்றிணையின் சிறப்புகளில் ஒன்று. நற்றிணையின் தனித்தன்மை. அகப்பொருளை மையமாக கொண்டது. பிற சங்க இலக்கியங்களில் புறப்பொருள் கருத்துக்கள் அதிகம் இடம்பெற்றிருக்கும். ஆனால் நற்றிணை முழுக்க முழுக்க அகப்பொருளை மையமாக கொண்டு பாடப்பட்டுள்ளது. தலைவன், தலைவி உறவு. தலைவன், தலைவி இடையே உள்ள உறவை மிகவும் நுட்பமாகவும் உணர்வுபூர்வமாகவும் விவரிக்கிறது. தோழி பாத்திரத்தின் முக்கியத்துவம். நற்றிணையில் தோழி பாத்திரத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நற்றிணையின் முக்கியத்துவம். தமிழ் இலக்கிய வரலாறு. தமிழ் இலக்கிய வரலாற்றில் நற்றிணை மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. அக இலக்கியத்தின் வளர்ச்சி. நற்றிணை அக இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டது. மனித உறவுகள். மனித உறவுகளைப் பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள நற்றிணை உதவுகிறது. முடிவுரை. நற்றிணை தமிழ் இலக்கியத்தின் ஒரு செல்வம். இது காதல், பிரிவு போன்ற உணர்வுகளை மிகவும் அழகாகவும் உணர்வுபூர்வமாகவும் விவரிக்கிறது. நற்றிணை ஒரு காதல் நூல் மட்டுமல்ல, மனித வாழ்க்கையைப் பற்றியும் உறவுகளைப் பற்றியும் ஆழமாக சிந்திக்க வைக்கும் ஒரு நூல். மேலும் அறிய நற்றிணை பற்றிய விரிவான ஆய்வுக் கட்டுரைகள், நற்றிணை மொழிபெயர்ப்புகள், நற்றிணை வகுப்புகள். நீங்கள் நற்றிணையின் எந்த அம்சத்தைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?